தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஊடகங்களை மிரட்டும் திமுக ஆதரவாக நின்று எதிர்குரல் தரும் சீமான் தம்பிகள்ங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். அப்படி என்ன நிகழ்வு நடந்துருச்சு, எதற்காக திமுக வந்து மிரட்டுகிறது ஊடகங்களை அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா, இது முதல்ல ஒரு விஷயம் பதிவு செய்கிறேன். இது தொடர்ச்சியாக பாஜக கையில் எடுத்திருக்க ஒரு விஷயம். இதை தான் எல்லா இடங்களிலும் பாஜக செய்வாங்க. ஊடகங்களை மிரட்டி அவர்களை தன்வயப்படுத்துவது, தன்வயப்படுத்திட்டு அவர்கள் நினைப்பதை மட்டுமே சொல்லணும், அவர்களுக்கு எதிராக எதுவுமே இல்லைன்ற மாதிரியே காட்டணும்னு சொல்கிற விஷயத்தை தான் திமுக அப்படியே இப்போ ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்ன நிகழ்வு நடந்து எதற்காக மிரட்டுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது வந்து கவர்மெண்ட் ஒரு ஸ்கீம் கொடுத்துருந்தாங்க. அதாவது பொங்கல் தினம் வந்தாலே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயிரம் ரூபா கொடுக்கறது, கரும்பு கொடுக்கறது, சர்க்கரை கொடுக்குறதுங்கிற விஷயம் நடக்கும். அந்த ரேஷன் கடையில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை வைத்து ஒரு காணொலி ஒன்று பதிவு செய்திருக்காங்க தனியார் ஊடகம் ஒன்று. அதற்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த காணொலியை ஒருத்தர் கட் பண்ணி பதிவு போட்ட பிறகு ஏன் இப்படி போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே மிகப்பெரிய கோபங்களும் வன்முறைகளும் இருக்கிற அளவுக்கு பல வார்த்தைகள் தேட்டி வசைபாடி இருக்காங்க. அதற்கப்புறம் அதில் ட்ரிம் பண்ணி அதில் குறிப்பிட்ட அந்த சில பெயர்கள்லாம் தூக்கி விட்டுட்டு அவர் பதிவு செய்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இந்த நோக்கத்துக்காக இந்த காணொலியை பதிவு செய்யலை அப்படிங்கிறதையும் அவர் சொல்லிட்டார். ஆனால் தனிப்பட்ட அவருடைய ஒரு அக்கௌண்ட்லேருந்து சொன்னது பத்தாது. அந்த ஊடகம், அந்த தனியார் ஊடகத்தின் பெயர் புதிய தலைமுறை, அந்த ஊடகத்திலிருந்தே நேரடியாக நீங்கள் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி அவ்வளோ ப்ரெஷர் கொடுத்து அந்த ஊடகமே வந்து மன்னிக்கவும் அப்படிங்கிற ஒரு தலைப்பை போடுற மாதிரி போட்டு அந்த காணொலியில் எந்த உள்நோக்கமும் இல்லைங்க. மீண்டும் இந்த ட்வீட் மூலயமா அதை நாங்கள் நிரூபிக்கிறோம். அதாவது எல்லா தளங்கள்லுமே அந்த காணொலியை நாங்கள் நீக்கிட்டோம், இனிமேல் நாங்கள் கவனமாக செயல்படுறோம், நன்றி அப்படின்னு பதிவு செய்திருக்காங்க. ஒரு ஊடகத்தை நேரடியாக மிரட்டி இப்படி பணிய வைக்க முடியும் அப்படின்னா அது திமுகவால் மட்டும்தான் முடியும். இந்த ஆட்சி அதிகாரம் எப்பொழுதுமே எங்கள் கையில் இருக்குன்ற அளவுக்குத்தான் இந்த திமிர்தனம் போய்கிட்டு இருக்கு. இதை எதற்காக பதிவு செய்கிறோம் அப்படின்னா, சில தினங்களுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஒருத்தவர் ஒரு கேலி சித்திரம் பதிவு செய்ததற்காக ஒரு பதிவு போட்டார். இந்த சுட்டுச் செய்திக்காக இவரை நாங்கள் கைது பண்ணுறோன்னு சொல்லிட்டு எங்கேயோ இருந்தவரை தூக்கி சென்னை வரைக்கும் கூப்பிட்டு வந்திருக்காங்க. இது போகட்டும், எத்தனை நாளைக்கு இது தொடருதுன்னு பார்ப்போம். அண்ணன் சீமான் அவர்கள் சொல்கிற மாதிரி எந்த ராஜ்யமும் வந்து விழாமல் அப்படியே இருந்ததில்லை. மிகப்பெரிய சாம்ராஜ்யங்கள்லாம் விழுந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த திராவிடத்துக்கும் ஒரு நாள் இருக்கும். இவர்கள் நமக்கு கருத்து சுதந்திரம் பற்றி பேச வந்துக்கிட்டு இருக்காங்க. இதை மக்கள் முன் தெளிவுபடுத்துவதற்காக தான் இந்த காணொலி. இதை மக்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இதை தேர்தல் நேரத்தில் நீங்கள் மறவாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த நிகழ்வை பதிவு செய்வது. தொடர்ச்சியாக திமுகவின் இந்த மாதிரியான ஒரு திமிர்த்தனமான போக்கை, அதிகார எதர்ச்சிய போக்கை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கிறத மறக்காமல் நம்மளுடைய பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.